சந்தானம் ஒரு படத்தில் சிம்பு கிட்ட சொல்லுவார், நாம மொபைலில் உள்ள கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையும் கடன் வாங்கிட்டா கடன் வாங்காத ஒரே ஆள் கஸ்டமர் கேர் தான் பாரு. இதே போல தான் பாகிஸ்தான் கடன் வாங்காத நாடுகளே இல்லை. அதுவும் குறிப்பாக பார்த்தா இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டுகிட்ட இருந்து கிட்டத்தட்ட நிறைய பணம் வாங்கிட்டாங்க. அதில் கடந்த ஆண்டு மட்டுமே $12.1 பில்லியன் கடனாக வாங்கியிருக்காங்க. இந்த கடன் வாங்கின பணத்தை உள்நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பும் செலவு பண்ணாமல் அங்குள்ள தீவிரவாதிகளுக்கு பயிற்சிக்கும் ஆயுதத்துக்கும், அதுவும் குறிப்பாக இந்தியாவுக்கு எதிரான தாக்குதலுக்கு தான் அவங்க செலவு பண்ணுறாங்க. எந்த ஒரு நாடும் தன்னோட மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தவும் பொருளாதாரத்தை மீட்டெடுக்கவும் தான் போராடுவாங்க. இவங்க தன்னோட மக்களை பற்றியும் கவலைப்படுறதில்ல, பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படுறதில்ல. அங்கே தீவிரவாதிகள்லாம் இறந்து போனாங்கன்னா அந்த குடும்பங்களுக்கு 1 கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்கப்படுது. இதனால பார்த்தீங்கன்னா அந்த பணத்தெல்லாம் அந்த IMF வந்து வாங்குற கடன் வாங்கப்பட்ட பணம்லாம் இப்படி தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கே வேலைவாய்ப்பு இல்லாத குறை இருக்குது. மக்கள் பலுச்சிஸ்தான தீவிரவாத இயக்கம் அங்கே செயல்பட்டு இருக்கு. ஏற்கனவே பலுச்சிஸ்தானுக்கு ஒரு தனி மாநிலமாக வந்து நாடாக பிரிஞ்சுட்டு இதே போல் உள்நாட்டு குழப்பங்களுக்கு மத்தியில்.